Pudukkottai மாவட்டம் ஆதனக்கோட்டை துணை மின் நிலையத்தில் பவர் டிரான்ஸ்பார்மரில் ஆயில் கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தால் அந்த பகுதியை புகை மண்டலமாக காட்சியளித்த நிலையில் தீயணைப்பு துறையினர் துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தால் அந்த துணை மின் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை துணை மின் நிலையத்தில் அமைந்துள்ள நூத்தி பத்து கிலோ வாட் பவர் டிரான்ஸ்பார்மரில் மின்னழுத்தம் காரணமாக ஆயில் கசிவு ஏற்பட்டு இன்று மாலை தீ விபத்தும் ஏற்பட்டுள்ளது. தீ கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியதால் அந்த பகுதியே புகை மண்டலமாக காட்சியளித்த நிலையில் அடுத்தடுத்த மின் மாற்றிகளுக்கும் தீ பரவக்கூடிய சூழல் ஏற்பட்டதால் உடனடியாக இது குறித்து மின்துறை அலுவலர்களும் அந்த பகுதி மக்களும் கந்தர்வக்கோட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீயணைப்பு துறையினரின் துரிதமான செயல்பட்டதால் பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து ஆதனக்கோட்டை மின் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டு மின்தடை நீடிக்கின்றது.
சார் தண்ணி அடிக்கலாமா சார்? எலக்ட்ரிக் ஃபயர் நிப்பா எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் இல்லை எலக்ட்ரிக் இல்லை. ஓகே சார், ஓகே சார்.
சப்ளை ஆஃப் பண்ணியா சார்? ஆயில் தான் சார்.
தண்ணி அடிக்கிறதுக்கு தாங்க முடியல. ஆயில் பறக்கா தெரியும்.
அந்த ஆயில் ஊற்ற ஊற்ற அது எரிஞ்சுனே இருக்கும்.
ஆ ம் டயரெல்லாம் அடிக்கும் தண்ணி ஃபுல்லாக.
இப்போ தீ இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. ஆயில் ஃபுல்லாக லீக் ஆகுது.